நாகர்கோவில் அருகே டாரஸ் லாரி சகதி மணலில் சிக்கி அருகே இருந்த ஜேசிபியின் மீது விழுந்ததால் ஜேசிபி சுக்குநூறாக நொறுங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் புத்தேரி குளம் வழியாக செல்லும் நான்கு வழி சாலை பணிக்காக மண் நிரப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஒப்பந்தத்தை தனியார் ஒப்பந்த நிர்வாகம் செய்து வருகிறது. தனியார் ஒப்பந்த நிர்வாகம் செய்து வரும் இந்த பணியிற்காக வெளியிலிருந்து மண் கொண்டு வந்து நிரப்பி பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் ஒரு டாரஸ் லாரி ஏற்கனவே கொட்டப்பட்டிருந்த மணலில் டாரஸ் லாரியின் டயர்கள் சிக்கிக் கொண்டது. ஓட்டுநர் எவ்வளவோ முயற்சி செய்தும் லாரியை எடுக்க முடியவில்லை. மணலில் டயர்கள் புதைந்ததால் டாரஸ் லாரியோடு இருந்த டாரஸ் லாரி கொண்டு வந்த மண்ணோடும் சரிந்து மண்ணை சரி செய்யும் பணி செய்து கொண்டிருந்த ஹிட்டாச்சி வாகனத்தின் மீது அப்படியே சரிந்து விழுந்தது. இதில் ஹிட்டாச்சி சுக்குநூறாக நொறுங்கியது. இதில் இருந்த ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். டாரஸ் லாரி ஓட்டுநர் வெளியே குதித்ததால் அவரும் உயிர் தப்பினார். இதனால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. பின்பு இரண்டும் கிரைன் மூலமாக லாரியை மீட்கும் பணியினை மேற்கொண்டு டாரஸ் லாரியை அப்புறப்படுத்தினர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வடசேரி காவல் நிலைய போலீசார் இச்சம்பவம் குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.